स्वीट एंड कांटन्स्टेड मिल्क। ठा समाचार लेने के लिए आप सबको यहाँ निमंत्रित किया है। आज एआईडीएम के और भारतीय जनता पार्टी के नेताओं ने मिलकर तय किया है कि आने वाला कमिलनाडु विधानसभा चुनाव एआईडीएम के, भारतीय जनता पार्टी और सभी साथी दल मिलकर உங்கள் அனைவருக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல தகவலை அறிவிக்கவும் இந்த விழாவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம் தலைவர்களும் தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் அடுத்து வரப்போகிய ஒரு தேர்தலை இதர கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் சந்திக்க இருக்கிறோம் இந்த தகவலை உங்கள் அனைவருக்கும் இன்று அறிவிப்பதற்கான கூட்டம் இது राष्ट्रीय स्तर पर नरेंद्र मोदी जी के नेतृत्व में और राज्य स्तर पर एआईडीएमके के नेता एड़ापाड़ी जी के नेतृत्व में लड़ा जाएगा इन तेरल देशी अलग तेरे मोदी अवर खलीन सीरिया तले में इलम तमिलनाडु आई आतिमिक वाबिन तले पर तेरे एड़ापाड़ी अवर खलीन में इलम नडे पर रख रहे एक प्रकार से 1998 से एआईडीएम के एनडीए गठबंधन का हिस्सा है और लंबे समय तक मोदी जी और महान जयललिता जी ने साथ में मिलकर राष्ट्रीय राजनीति में काम किया है आयूट तो मुदल नुकाबम भारतीय जनता கூட்டணியை தொடர்ந்து அமைத்து வருகிறது இது ஒரு இயல்பான கூட்டணி அவங்க மேடம் ஜெயலலிதா அவர்கள் காலத்தில் அவர்கள் காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் உள்ள பல இடங்களில் இந்த இந்த கூட்டணி போட்டியிட்டு இருக்கிறது பிஜேபி லோக்சபா சீட் ஜனரல் में ஜித்தி थी तमिलनाट लाइन मुझे मु कूटनी मुझे पूरा विश्वास है कि आने वाले दिनों में जो चुनाव होने वाला है वो जनरल इलेक्शन में एनडीए प्रचंड बहुमत हासिल करेगा और तमिलनाडु में फिर से एक बार एनडीए की सरकार बनेगी வரப்போகிற தேர்தல்ல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது Bharatiya Janata Party Aatimukhavin in the NDA கூட்டணி மிகப்பெரியமானமான வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்க போகிறது. अब बाकी सारी कई बातें मुझे कहनी है मगर मुझे लगता है आप सवाल पूछ ही लोगे तब मैं सेशन को क्वेश्चन आंसर के लिए ओपन करता हूं. நீங்க

நாங்கள் இணைந்துதான் இங்கு ஆட்சி அமைக்க போகிறோம் அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி தான் நடைபெற போகிறது திரு எடப்பாடி அவர்களின் தலைமையில் தான் இந்த கூட்டணி நடைபெற போகிறது ஒவ்வொருவரா கேளுங்க ஒரு ஒருத்தரா கேளுங்க ஏழைகள்

திரு எடப்பாடி அவர்களின் சீரிய தலைமையில் இந்த கூட்டணி அமைகிறது வெற்றிக்கு பிறகு முடிவு செய்யப்படும் கண்டிஷன் செய்யப்பட்டு தமிழ்

அதிமுகவின் தனிப்பட்ட அவங்க கட்சி விடயங்களில் நாங்கள் தலையிட போவதில்லை மற்றபடி தேர்தல் விஷயங்கள்ல அவர் தலைமையில் நாங்கள் எல்லாரும் அமர்ந்து பேசி எங்களுடைய திட்டமிடலை செய்கிறோம் ஒரு ஒரு மாத்தி மாத்தி கேட்கிறேன் நீங்க கேட்டிங்க நீங்க சொல்லுங்க நீ சொல்லுங்க எந்திரச்ச என்ன சொல்லுங்க हाउ दिखे एआईडीएमके का एनडीए में आना एनडीए के लिए बहुत उपयोगी है और एआईडीएमके का एनडीए में आना एआईडीएमके के लिए भी बहुत उपयोगी इन द कोटनीला அதிமுக என்டிஏ வருவது அவர்களுக்கும் என்டிக்கு அதிமுக வருவதும் இருவருக்குமே விண்வெண் சிச்சுவேஷன் இருவருக்குமே பலன் அளிக்க கூடியது பின்னாடில இருந்து சொல்லுங்க சார் சொல்லுங்க எந்திரிச்சின்னு இல்லங்க மேடம் சொல்லுங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க சொல்லுங்க நீங்க கூட்டணியில இருந்து வேற வேற ஒரு விடயம் போறீங்க டீ போறீங்க கூட்டணி பத்தி கொள்கைகள் முடிங்க அண்ணா இரண்டு முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க உள்துறை அமைச்சர் இருக்கிறாங்க எதிர்கட்சி தலைவர் ஐயா இருக்கிறாங்க தயவு செஞ்சு கேள்வி கேட்குறவங்க எந்திரிச்சுன்னு கை தூக்குங்க ஏன்னா எல்லாரும் மரியாதை கொடுத்து உங்களுக்கு ஒரு தடவை வந்திருக்கிறாங்க ஒரு ஒரு ஒருத்தர் ஆனால் உட்காருங்கண்ணா ஒரு ஒருத்தரை எந்திரிச்சின்னு சொல்லுங்கள் அவங்க போடுவான் பேசாதீங்க நிறைய சொல்லும் ரேக் மீட் ரேக் மீட் சீட்டோ கி சங்கா ஒரு சர்க்கார் பண்ணி பாத் மினிஸ்ட்ரி கால் பட்வாரா தயக்கி யார் எத்தனை தொகுதிகள் என்பதும் வெற்றி பெற்ற பிறகு எப்படி அவங்க ஆட்சியில் பங்கு பெற போகிறார்கள் என்பதெல்லாம் பின்னாடிதான் பேச போறோம் இப்ப அது பேசு பொருளாக இல்லை செகண்ட் சொல்லுங்க சொல்லுங்க சார் देखिए अच्छा किया आपने सवाल पूछ लिया तमिलनाडु के अंदर डीएमके पार्टी सनातन धर्म थ्री लैंग्वेज पॉलिसी और कई ऐसे मुद्दे उठा रही है उसका एकमात्र उद्देश्य मूल मुद्दों से ध्यान हटाना है அதாவது திமுக சர்க்கார் வந்து தமிழ்நாட்டுல சில முக்கியமான பிரச்சனைகளை தொடர்ந்து எழுப்பிக்கொண்டு இருக்கிறார் அது சனாதனமாக இருக்கட்டும் மும்மொழியாகட்டும் டி லிமிடேஷன் இது போன்ற பல பல பிரச்சனைகளை எழுப்பிக்கொண்டிருக்கிறார் அது என்னன்னா அவர்களுக்கு நட இருக்கிற ஆட்சியில் இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள் ஊழல் மோசடி போன்ற பிரச்சனைகளில் மக்களை திசை திருப்புவதற்காக இது போன்ற பிரச்சனைகளை எழுப்புகிறார்கள் சார் தமிழ் எக்ஸ் எக்ஸ் செகண்ட் சார் தமிழ்நாட்டில எக்ஸ் செகண்ட் பை பத்த சமாப்தி உன்னு இதோ எஸ் எக்ரோகியா पहली बार प्रेस कॉन्फ्रेंस में आए हो क्या लेट मी आंसर तमिलनाडु का चुनाव आने वाले दिनों में डीएम के सरकार के घनघोर करप्शन लॉ एंड ऑर्डर का इश्यू दलितों पर अत्याचार और महिलाओं पर अत्याचार के आधार पर तमिलनाडु की जनता वोट करने जा रही है वारपोग्रीरदल इंद्राल திமுகவின் மோசடி ஊழல்கள் பற்றியும் அதே போல சட்டம் ஒழுங்கில் இருக்கிற ஆபத்தை பற்றியும் கலித் மக்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல்கள் குறித்தும் பெண்கள் குறித்து இருக்கிற ஆபத்து பெண்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் குறித்தும் இது போன்ற திமுகவின் செயலிழந்த தன்மைதான் திமுகவுக்கு இந்த முறை தேர்தலில் மிகப்பெரிய பேசு டிஎம்கே இருக்கு 39,000 करोड़ के शराब घोटाला सैंड माइनिंग स्कैम एनर्जी स्कैम ई एल कॉट ट्रांसपोर्ट का स्कैम, मनी लॉन्ड्रिंग स्कैम न्यूट्रिशन किट स्कैम फ्री धोती स्कैम कैश फॉर जॉब रेड सैंड स्मगलिंग और मंडरेगा स्कैम इसके अलावा बहुत सारे स्कैम का जवाब पहले तमिलनाडु की जनता को देना चाहिए तमिलनाडु की जनता स्टालिन और उदय निधि से एक करप्शन का जवाब मांगती है मकृत बदल कड़े तमी स्टालिन और उदयनिस्ट आप स्कैम के नाम पढ़ो नाम டாஸ்மாக் ஊழல் முதல்ல இருக்கிறது டாஸ்மாக் ஊழல் அதுல மிகப்பெரிய மோசடி நடைபெற்றிருக்கிறது அதே மாதிரி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி அந்த மோசடி நடைபெற்றிருக்கிறது அதே மாதிரி மணல் இங்கிருந்து கொள்ளை போகிறது அது ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல் அந்த மோசடி இருக்கிறது எனர்ஜி மின்சாரம் நிலக்கரி இது போன்ற ஊழல்கள் வந்து நான்காயிரத்தி நானூறு கோடி எல்கார்ட் நிறுவனத்தில் நடைபெற்றிருக்கிற அரசு நிறுவனத்தின் பங்குகள் விற்பனை மூலம் மோசடி மூவாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது போக்குவரத்து துறையில் நடைபெற்றிருக்கும் ஊழல் இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது பண மோசடி மணி லாண்ட்ரிங்ல வந்து ஆயிரம் கோடிகளுக்கு மேல ஊழல் நடைபெற்றிருக்கிறது அதே போல ஊட்டச்சத்து கிட்டு வழங்குறதுல நானூத்தி ஐம்பது கோடி அதே மாதிரி இலவச வேட்டி சேலை அரசு வேலைக்காக பணம் பெறுவது செம்மன் கடத்தல் என்று திமுக மன்ரேகா ஸ்கீம் சொல்ற அந்த கிராமப்புற வேலை வாய்ப்பு திட்டத்துல கூட மிகப்பெரிய ஊழல் ஒரு தனிநபருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல மோசடி நடைபெற்றிருக்கிறது இதற்கெல்லாம் பதில் சொல்லும் நிலைக்கு இந்த முதல்வரும் துணை முதல்வரும் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளார்கள் பிரதர் ஒரு நிமிஷம் நீங்க மீடியா இருந்தாலும் சரி ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்க உங்க மீடியா சொல்லிட்டு சொல்லுங்க அடுத்த கேள்வி கேளுங்க தமிழ்நாட்டில் நீட் தேர்வு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு இந்த நீட் தேர்வுல வந்து திமுக தொடர்ச்சியா அதுல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அண்மையில கூட ஒரு அசம்பிளி பார்ட்டிஸ்ல எல்லாம் கூப்பிட்டு அவங்க ரெசல்யூஷன் போட்டு இருக்காங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல தமிழ்நாட்டுக்கு பிஜேபி டெட் அகைன்ஸ்டா இருக்கு அப்படின்றத ஃபீல் பண்றாங்க ஸோ உங்க அலையன்ஸ் இதுக்கு எப்படி பதில் சொல்லுங்க नीट का इश्यू तमिलनाडु में बहुत बड़ा समस्या देखिए नीट का इश्यू भी ये लोग ध्यान भटकाने के लिए खड़ा कर रहे हैं

आपका है। हम बैट कर चर्चा करेंगे और जरूरत पड़ेगी तो तो विल बी ए कॉमन सर आ, नहीं।, हूं। नहीं, नहीं, नहीं आप ट्रांसलेशन नहीं, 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 और क्यों ऐसा நாங்கள் அமர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி இருவருக்கும் ஒரு கருத்து ஏற்படும் அதனால நீங்க கருத்து ஏற்பட்ட அதனால கவலைப்பட வேண்டாம் ஒரு காமன் மினிமம் காமன் கன்சன் உருவாக்கப்படும் முடிச்ச பிறகு கேள்வி கேளுங்க பதில் முழுமையா வாங்குங்க सर मैं आमोद मैंने नीट के बारे में ही कहा शायद आपने सुना नहीं करू से सर, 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 मैं आमोद बोल रहा हूँ आपने एक विषय कहा कि तमिलनाडु में करप्शन बड़ा इशू है लेकिन उसको काउंटर करने के लिए बार बार भाषाई और डिलेमिटेशन का भी सह लाया जा रहा है कैसे काउंटर करेंगे हम जो जनता के असली मुद्दे हैं उसको लेकर जनता के बीच में जाएंगे और मैं मानता हूं कि तमिलनाडु की जनता असली मुद्दों को जानती है और डीएमके से जवाब भी चाहती है ना तमिलनाडु माकले संधि कंबोडे तमिलनाडु माकले उनमें आना प्रश्न � மக்களுக்கும் மிக நன்றாக தெரியும் அவங்க பிரச்சனை என்னவென்று அதனால மக்கள் பிரச்சனைகளை இந்த தேர்தலில் முன்னிறுத்துவோம் திமுக வந்து மாதிரி மடை மடைமாற்ற மாதிரி கவனத்திருப்பு வேலைகளில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் நேரடியான மக்கள் பிரச்சனைகளில் ஈடுபடுவோம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க

లైసజీ పూర్తి చేకుంగ улतुरय அமைச்சர் అవర్గలో మున్నాల్ మొదలமைச்சர் ఇంద్ర అధ్యక్షత తలేవరవును పుర్మేయా మీకు బదులు చెలిట్రు కాంగో ఒరుత్ర ఒక కేల్వి ముడిచదక అప్రం తిరుమ కేకదింగ 1% 1 క్వశ్చన్ ఒరే నిమిషం కన్నా ఎన్టివి శాంఠానీల్ అవం ఉగ్గ్రకంగ మొదల నుండి నిల్లే కంగ ఎదించతల్ల కన్నా కేలు అమిషాజీ ఇదర్స సర్ సర్ గ్రీమంతిజీ రవీంద్రహు ఒక సవాల్ డిఎంకే ఆర్ దుసరే జో ఆప్కే విరోధి యేవి కరహే కి చునావ్ సే పహలే ఏడిఎంకే కే సాత్ ఆప్కా హువా గటబందన్ హువా హై యే కిత్నా స్థాయీ హోగా ఇస్పర్ సంశయ ఉఠారే హోలో देर इसीलिए लगी है कि ये गठबंधन अब परमानेंट रहने वाला है इसमें कभी कोई दिक्कत नहीं आएगी இங்க கூட்டணியில ஏன் தாமதம் கூட்டணி மிக உறுதியான கூட்டணியாக அமைந்திருக்கிறது இதில் எந்தவித மாறுபாடும் குழப்பமும் ஏதும் இருக்காது உறுதியான கூட்டணியாக தேர்தலை நாங்கள் சந்திப்போம் જરાવી નહી હમ તમિલ ભાષા તમિલ સંસ્કૃતિ ઓર તમિલ જનતા કા ભારતીય જનતા પાર્ટી ગૌરવ ભી કરતી હૈ ઓર સન્માન ભી કરતી હૈ તમિલ મક્કલેયમ તમિલ માનીલતિયમ તમિલ મુલિયમ નાંગલ એંગલ ગૌરવમાઘ કરદુવરમે તવિરે એન્દ્રમે તમિલનાટાઈ બાજા કા પ્રચરી કરિયા માનીલવાઘ કરદિયદિલ્લ ઇન નરેન્દ્ર મોદીજી હી થે જિન્હોને મહાન તમિલ પરંપરા સે સેંગોલ કો அந்த பிரஸ்தபித் டிஎம் கே கபி மாதிரி மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டை மதித்து தமிழ் கலாச்சார பண்பாட்டை மதித்து பாராளுமன்ற புதிய கட்டிடத்தில் செந்தோலை நிறுவினார் ஆனா திமுக எதிர்த்தது காசி தமிழ் சங்கமம் ஒரு சௌராஷ்டிர தமிழ் சங்கமம் கி சுடி அவர்கள் தான் தமிழின் பெருமையை போற்றுவதற்காக காசியில் தமிழ் சங்கமத்தையும் அங்க குஜராத்தில் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தையும் பெருமையாக நடத்தினார் கேலோ இந்தியா தமிழ் மார்ஷல் ஆர்ட் சிலம்பம் கோதிஜி சாமில் கிய தமிழ்நாட்டில் மிக புகழ்பெற்ற பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் விளையாட்டை கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியில் அவர் இணைத்தவர் திரு மோடி அவர்கள் மோடி சென்ட்ரல் சாஸ்திரிய தமிழ் சஸ்தான் சிஐசிடி பச்சிஸ் கரோடு வளர்ப்பதற்காக இருக்கிற ஒரே நிறுவனம் வந்து செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் நிறுவனம் அது மத்திய அரசின் கோடி ரூபாய் முதலீட்டில் அதை உருவாக்கியவர் திரு நரேந்திர மோடி சர்க்கார் யூனிவர்சிட்டி தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இலக்கியத்துக்கான ஆர்.ஐ.சி இருக்கை உருவாக்கப்பட்டுள்ளது திருக்குறளை अनेक भाषाओ में अनुवाद भारत सरकार कर रही है उसमें से 63 लैंग्वेज में इसका ट्रांसलेशन पूरा हो चुका है तिरुக்குறளை உலகின் பல்வேர் நாட்டு மொழிகளிலும் நாங்கள் மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கோம் அதிலே 63 மொழிகளிலும் ஏற்கனவே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது உலகமும் और मोदी जी ने ही महान तमिल कवि सुब्रमण्यम भारती की संपूर्ण रचना संग्रह का विमोचन किया है नूल और आई पी एस की ऑल इंडिया सर्विस की एग्जाम तमिलनाडु के युवा नरेंद्र मोदी जी के प्रधानमंत्री बनने के बाद ही लैंग्वेज में के एग्जाम दे सकते हैं डीएमके की सरकारें जब भी थी केंद्र में उन्होंने इसकी शुरुआत नहीं करी இன்றைக்கு பொது தேர்வுகளை எழுதுகிறாங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற தேர்வுகள் எல்லாம் இன்றைக்கு தமிழ் இளைஞர்கள் தமிழில் எழுத முடிகிறது ஆனால் மத்தியில் திமுக ஆட்சியில் இருந்த இந்த தமிழில் எழுதக்கூடிய இந்த நிலை கிடைக்கவில்லை இருக்கவில்லை மோடிஜி நேஹி சிஏபிஎஃப் தமிழ் பாஷா உபலப்தானே காம் கியா इसके पहले सिर्फ अंग्रेजी और हिंदी में ही पेपर्स दिए जाते थे மத்திய ஆயுத காவல் படைக்கான தேர்வுகளிலும் இதே நிலைதான் இருக்கிறது இப்ப வந்து தமிழ்லையும் இந்திய மொழிகள் பல மொழிகள் எழுத முடியுது ஆனா இதற்கு முன்பு திமுக இருந்த கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது வெறும் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும் தான் எழுதும் நிலை இருந்தது ஜஹா ஜஹா பாரதிய ஜனதா பார்ட்டி கி என் டி ஏ கி சர்க்காரே ஹெ வெடிக்கல் ஒரு என்ஜினியரிங் கே கோர்ஸ் கா लोकल लैंग्वेजेस में ट्रांसलेशन हो चुका है पढ़ाई की व्यवस्था की है मैं तीन साल से मांग कर रहा हूं स्टालिन जी मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई तमिल में नहीं कराते हैं इंडिया दो अंगलनाम மெடிக்கல் மற்றும் இன்ஜினியரிங் படிப்பிற்கான பாட புத்தகங்கள் அந்த அந்த பிராந்திய மொழியில் அவங்க தாய் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு அவங்க எல்லாம் படிக்கிறாங்க உயர்கல்வி படிக்கிறாங்க நான் மூன்று ஆண்டுகளாக தமிழகம் வரும்போது தமிழக முதல்வராக இருக்கும் ஸ்டாலினிடம் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் தமிழில் நீங்க மருத்துவம் மற்றும் உயர்கல்வி பொறியியல் படிப்பை பாட புத்தகங்களை உருவாக்குகள் என்று ஆனால் இதுவரை அந்த வேலை நடைபெறவில்லை தமிழ்நாடு கி ஜனதா கோய் பூச்சனே ஆயா ஹூ ஜ நான் கேட்கிறேன் திமுக இதுவரை தமிழ் தமிழ் என்று சொல்கிறார்களே தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்களிடம் பட்டியலிட முடியுமா

அதாவது இது கொஞ்சம் கூட உண்மை இல்லை ஏன்னா இன்றும் திரு அண்ணாமலை அவர்கள் தான் இங்க மாநில தலைவராக உங்கள் முன் அமர்ந்து இருக்கிறார் அருகில் அமர்ந்திருக்கிறார் இருக்கிறார் இதுல உண்மை இல்லை பாராஜி மீட் அபி इसलिए हुई है कि गठबंधन को लंबा चलाना है ये एदनाला इन द कोर्ट एदनाला तामदन ನಿಮಗೆ കേട്ടതക്ക് ഞാൻ ഏറ്റനവേ വദൽ சொல்லி വിട്ടേൻ നീണ്ട ഉരുദിയാന ബലുവാന കൂട്ടണി അമായിപദർകാര താൻ കാലാദാമദൻ സർ जिसने पूछ लिया है प्लीज हाथ ऊपर मत करिए भाई आप किसी को बताओ ना कौन पूछेगा अरे पिनाड़ी और निषं तंबी वेलमुर्गन निंगे तो क्या तमिलनाडु की जनता नहीं जानती है कांग्रेस क्यों चुप है அதாவது தமிழக மக்கள் என்ன ஏதும் அறியாதவர்களா அவர்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கிறார்களா காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன அவர்கள் சொல்வது என்ன எதை அவர்கள் தேர்தலில் முன்னிறுத்துகிறார்கள் என்பதை அறிந்தவர்களாக இருக்கிறார்கள் <laughs> sir, you said in your tweet <laughs> that Anamalai's uh, skills would be leveraged to the national level. Would that be uh, moving Anamalai to the national level, or uh, will Anamalai, sir, will have to play a role in the 2026 elections of Tamil Nadu as well? आप कुछ चीजें हमारी पार्टी पर छोड़ दीजिए हम चलाएंगे ना नीगे, अच्छे से नीगे कच्ची मेरी पार्टी की वेड़ी इतनी वेड़ी सारी चिंता मत करिए हम चलाएंगे अच्छे से नीगे कच्ची चलिए धन्यवाद मित्रों धन्यवाद नंबर நீங்க போட்டோ எடுக்கிறவங்க உட்காருங்க பின்னாடி வீடியோ கேமரா விடுங்க கொஞ்சம் அமருங்க அமருங்க கொஞ்சம் உட்காருங்க மிஸ்ட் ஸ்வீட் அண்ட் கண்ட் மில்க் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை